ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோல நான் உங்களிடம் ஐந்து மிகவும் சுவாரஸ்யமான விடுகதையை தான் கேட்க போறேன். அதற்கான பதிலை நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு பதில் தெரியலனா கவலைப்படாதீங்க, பதில நானே சொல்றேன். இந்த விடுகதைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவிடம் சொல்லி ஹாப்பியா ஷேர் பண்ணி இருங்க. என்ன குட்டீஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? முதலாவது விடுகதை. கட்டை காளை குட்டை கொம்பு, கிட்ட போனால் முட்ட வருவான், அவன் யார்? ஹிண்ட், ரோஜா பூக்களில் இருக்கும். பதில் முள். இரண்டாவது விடுகதை. கழனியில் விளையாத கதிரை கத்தரி போட்டு வெட்டுவார், அது என்ன? ஹிண்ட், ரப்யூன்சலின் தனித்துவம் இது. பதில் தலைமுடி. மூன்றாவது விடுகதை. கந்தல் துணி கட்டியவன் முத்து பிள்ளைகளை பெற்று மகிழ்ந்தாள், அவன் யார்? ஹிண்ட், வயல்களில் இருக்கக்கூடிய திருஷ்டிக்கான பொம்மை. பதில் சோலை கதிர் பொம்மை. நான்காவது விடுகதை. கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே திரியும் பூ என்ன? ஹிண்ட், கடலிலிருந்து எடுக்கக்கூடிய ஒன்று. பதில் உப்பு. ஐந்தாவது விடுகதை. கரிச்சக்கட்டி வயிற்றிலே வெள்ளை முத்துக்கள், அது என்ன? ஹிண்ட், விவசாயிகள் இல்லை என்றால் இது நமக்கு கிடைக்காது. பதில் சாதம். என்ன குட்டீஸ், எல்லா விடுகதையும் கண்டுபிடித்தீர்களா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்தது என்றால் இந்த விடுகதைய உங்க அப்பா அம்மா மற்றும் ஃப்ரெண்ட்ஸிடம் ஷேர் பண்ணி சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. இதே போல இன்னும் நிறைய விடுகதை உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.